අධ්‍යාපන, උසස් අධ්‍යාපන සහ වෘත්තීය අධ්‍යාපන අමාත්‍යාංශයට හාරසිය හතළිස් දෙනෙක් බඳවා ගන්න.
கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சுக்கு நானூற்றி நாற்பத்தி இரண்டு பேரை இணைத்துக் கொள்ளவும், நீதிமன்றம் மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கு நானூற்றி ஐம்பத்தி இரண்டு பேரை இணைத்துக் கொள்ளவும், சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சுக்கு எழுநூற்றி ஐந்து பேரை இணைத்துக் கொள்ளவும், விவசாய, கால்நடை வள, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு பத்து பேரும், பெருந்தோட்ட மற்றும் சமூக வசதிகள் அமைச்சுக்கு முப்பத்தி ஏழு பேரும், நிதி மற்றும் கொள்கை வகுப்பு பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கு எழுபத்தி ஆறு பேரும், பாதுகாப்பு அமைச்சுக்கு நூற்றி இரண்டு பேரும், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சுக்கு பத்தொன்பது பேரும், வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சுக்கு பத்து பேரும், வர்த்தக மற்றும் வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அமைச்சுக்கு ஒருவரும், போக்குவரத்து பெருந்தெருக்கள் நகர அபிவிருத்தி அமைச்சுக்கு நூற்றி அறுபத்தி ஆறு பேரும், கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு சமூக வலுவூட்டல் அமைச்சுக்கு நூற்றி அறுபத்தி ஏழு பேரும், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சுக்கு இருபத்தி மூன்று பேரும், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகளுக்கு இருநூற்று நாற்பத்தி எட்டு பேரும், மத்திய மாகாணத்துக்கு இருநூற்று மூன்று பேரும், வடமத்திய மாகாண சபைக்கு ஆறு பேரும், ஆசிரியர் சேவைக்கு இருபத்தி மூவாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு பேரும், ஆட்சேர்ப்பு செய்வதற்கு இருபத்தி ஆறாயிரத்து தொண்ணூற்றி ஐந்து பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளன.
අධිකරණ සහ ජාතික ඒකමත අමාත්‍යාංශයට හාරසිය පනස් දෙකක් බඳවා ගන්න. සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය අමාත්‍යාංශයට හත්සිය පහක් බඳවා ගන්න. කෘෂිකර්ම, පශු සම්පත්, ඉඩම් හා වාරිමාර්ග අමාත්‍යාංශයට දහ දෙනෙක්, වැවිලි හා ප්‍රජා කළමනාකරණ අමාත්‍යාංශයට විස්සක් දෙනෙක්, මුදල් කළමනාකරණ සහ ආර්ථික සංවර්ධන අමාත්‍යාංශයට හැත්තෑහය දෙනෙක්, ආරක්ෂා අමාත්‍යාංශයට එකසිය හැට දෙනෙක්, මහජන ආරක්ෂක සහ පාරිභෝගික කටයුතු අමාත්‍යාංශයට දහනව දෙනෙක්, විදේශ කටයුතු, විදේශ රැකියා සහ සංචාරක අමාත්‍යාංශයට දහ දෙනෙක්, වෙළඳ වාණිජ ආහාර සුරක්ෂිතතා සහ සර්වකාර සංවර්ධන අමාත්‍යාංශයට එක් දෙනෙක්, ප්‍රවාහන මහා මාර්ග සහ මාර්ග සංවර්ධන අමාත්‍යාංශයට දෙනෙක්, ග්‍රාමීය සංවර්ධන සමාජ ආරක්ෂණ සහ ප්‍රජා සහභාගිත්වය දෙනෙක්, විද්‍යා හා තාක්ෂණ අමාත්‍යාංශයට තුනක්, වරාය හා සේවා මධ්‍ය පළාත් සභා තුනක්, උතුරු මැද පළාත් සභා හයක්, පොදු සේවා ලෙස හයදාස් පහක්. ගැනීමට අනුමැතිය ලබා දීලා තිබෙනවා.